திரு ஹிதாயத்துல்லா, எப்படி மறுக்க தான் போறீங்க? எந்த அடிப்படையில் மறுக்கிறீங்க?
நான் மறுப்பதற்கு முன்பாக சகோதரர் சேஷாதிரி அவர்கள் முழுமையாக பாஜகவை பற்றி அவர் கவலைப்படலை, அதிமுக கூட்டணியை பற்றி அவர் கவலைப்படல. இவ்வளவு நேரமும் காங்கிரஸை பற்றி ஆருடம், சோதிடம், ஊகம் எல்லாத்தையும் வாரி வழங்கி கொண்டிருந்தார். நான் கேட்பது, திராவிட முன்னேற்ற கழக தலைவரும் இன்றைய மாண்புமிகு முதல்வருமான ஸ்டாலின் அவர்களை சந்தித்தது ஐவர் குழு. இந்த ஐவர் குழுவில் மூன்று பேர் அகில இந்திய செயலாளர்கள், ஒருத்தர் பொதுச் செயலாளர், ஒருவர் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியுடைய தலைவர் திரு செல்வ பெருந்தகை, இன்னொருவர் தமிழ்நாடு சட்டமன்ற காங்கிரஸ் பேரவையினுடைய தலைவர் திரு ராஜேஷ். அவர் சொல்லக்கூடிய ஒருத்தர் அவருக்கு வேண்டியவராக கூட இருக்கலாம் நினைக்கிறேன், திரு பிரவீன் சக்கரவர்த்தி அகில இந்திய பொதுச் செயலாளர் இல்லை, அகில இந்திய தலைவர் இல்லை, அகில இந்திய செயலாளரும் இல்லை. அவர் ஒரு டிபார்ட்மெண்ட்னு வச்சிருப்பாங்க. ஒரு முப்பது நாற்பது டிபார்ட்மெண்ட் காங்கிரஸ்ல இருக்கு, தியாகிகளுக்கு இருக்குது, இந்த முன்னாள் படை வீரர்களுக்கு இருக்கு, இப்படி பல இதுல அதுல ஒருவர் தான் அவரு. இப்ப உண்மைக்கு வருவோம். காஞ்சி சந்திரசேகர சுவாமிகள்னு பெரியவர், அவரை காஞ்சி பெரியவர் சொல்லுவோம். அவரை பார்த்து ஒரு கேள்வி கேட்டாங்களா, தந்தை பெரியார் அதிகமா கடவுளை பத்தி கருத்துக்கள் சொல்லிக்கிட்டு வர்றாரு அப்படின்னு சொன்னாங்களாம். அப்ப காஞ்சி பெரியவர் சொன்னாங்களாம், அவர் ஒரு அவதார புருஷர். யார? தந்தை பெரியார. உங்களை விட நீங்க எல்லாம் பக்திமான்னு சொல்றீங்க, உங்களை விட அதிகமா கடவுளை பத்தி கருத்து சொல்லக்கூடியவர் அவர் தான் சொன்னாராம். அந்த மாதிரி சகோதரர் சேஷாதிரி பிஜேபி வெற்றி வரணுங்கிறத பத்தி அவருக்கு கவலை இல்லை, அதிமுக பத்தி கவலை இல்லை. இப்ப இவருக்கு கவலை இல்லாம எப்படியாவது காங்கிரஸை தமிழ்நாட்டில் ஜெயிக்க வைக்கணும், அந்த ஒரு நல்ல எண்ணத்தை நான் பாராட்டுறேன்.
இல்ல அது அவர் இல்ல சார், அவர் கே இல்ல இல்ல அது என்ன இல்ல
ஆனா அவர் வர சொல்லக்கூடிய வழி தவறான ஒரு வழி.
இல்ல என்ன மூ நடக்குது அப்படின்னு அவர் சொல்றாரு. அது அவருடைய விருப்பமா அப்படின்னா அதை அவர் சொல்லல.
அவர் நானும் அதைத்தான் சொல்றேன்,
என்ன மூ நடக்கணும்னு அப்படிதானே திரு சேஷாத்ரி?
கார்கே என்னைய கேட்ட இல்ல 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 இதே அவர்கள் எனக்கு ஒரு கேள்வி கேட்டாரு.
அதைத்தான் நான் சொல்றேன், அவரை பாராட்டுறேன். அதாவது கொஞ்சம் குறுக்க பேசாம இருந்தா நல்லா இருக்கு. நான் வெளியூர்ல இருந்து பேசுறேன்.
எனக்கு இல்ல என்ன கேள்வி கேட்டாரு, என்ன கேள்வி
ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம்
இல்ல, நான் கேள்வி கேட்கல, உங்களை கேள்வி கேட்கல,
கேட்டாரு அவரு.
பத்திர இதே ஒரே
உங்களை எந்த கேள்வியும்
இல்ல கார்கே
நிமிஷம், ரெண்டு பேரும் இருக்கீங்க,
நான் கேட்கல. தயவு செய்து நான் பேசி
கேட்டாரு, என்ன கார்கே கேட்டாரு.
சிறிய தூக்கிட்டு மட்டும் வாங்கிட்டு வந்துருங்க.
முடிக்கிற வரையும்
சேஷாதிரி பேசுறீங்க. சேஷாதிரி நான் வரேன், திரு இதயத்துல்லா வரேன்.
இல்ல
சேஷாதிரி
முதல்
கார்கே என்ன கேள்வி கேட்டனால் தான் நான் குறுக்க வருகிறேன். நான் வந்து எப்போதுமே குறுக்க வரமாட்டேன், கையை உயர்த்தி ஒன்று தான் வெயிட் பண்ணுவேன். அது என்னுடைய மாண்பு.
சரி, உங்களை குறிப்பிட்டார் அதனால.
இல்ல இல்ல அதனாலதான் சொல்றேன் இதயத்துல்லா அவர்களே, என்னிடம் கேட்கப்பட்ட கேள்வி காங்கிரசும் தவெகவும் பேசிக் கொண்டிருக்கிறதான்ட்டு. அதிமுக பாஜக கூட்டணியினுடைய வெற்றி வாய்ப்பு என்னன்னு அவர் கேள்வி கேட்டிருந்தாருன்னா அதுக்கு பதில் சொல்லுவேன்.
ஓ
என்னிடம் கேட்கப்பட்ட கேள்விக்கு நான் பதில் சொன்னேனே தவிர என்னோட கேட்காத கேள்விக்கு நான் வந்து சொல்றதுக்கு நான் அரசியல்வாதி கிடையாதுங்க.
ஓகே, அத
அரசியல் விமர்சகரும் அனலிஸ்டும் தான்.
ஓகே, அதையும் நம்ம செகண்ட் ரவுண்ட்ல செகண்ட் ரவுண்ட்ல அதை பேச போறோம்.
கேட்கப்பட்ட கேள்விக்கு தான் சொல்லுவேன்.
திரு இதயத்துல்லா
கேட்ட கேள்வியை விட அதிகமா காங்கிரஸ் நினைப்பிலேயே இருக்காருன்னு நான் சொல்ல வரேன். பொதுவா இந்துத்துவா சக்திகள் மதம் சொல்லுவாங்க, ஆனா இந்துக்களை பத்தி கவலைப்பட மாட்டாங்க. அதே மாதிரி கோயிலை பத்தியோ கடவுளை பத்தியோ கவலைப்பட மாட்டாங்க. அதன் மூலமா ஏதாவது கலவரம் உருவாக்கலாம்னு பார்ப்பாங்க. இப்ப சகோதரர் சேஷாதிரி தமிழ்நாட்டில் காங்கிரசுக்கும் திமுகவுக்குள்ள குழப்பத்தை விளைவிக்க முயற்சி செய்கிறார்.
சார் போய் பார்த்தவர் பிரவீன் சக்கரவர்த்தி சார், சேஷாதிரி சொல்றீங்க.
அதற்கு பிரவீன் சக்கரவர்த்தி என்ற ஒரு பேரை நான் கேட்கிற கேள்வி, பிரவீன் சக்கரவர்த்தி போய் பார்த்தது பேசினது தந்தி தொலைக்காட்சிக்கு அல்லது உங்களுக்கு ஏதாவது பேட்டி கொடுத்தாரா? உங்கள்கிட்ட ஏதாவது படம் இருக்கா? கொஞ்சம் தயவு செய்து சொல்லுங்க பார்ப்போம்.
அவர் அவர் எக்ஸ் பக்கத்துல போடல.
இல்ல உங்கள்கிட்ட இல்லை சேஷாதிரிட்ட இருக்கான்னு சொல்லுங்க பார்ப்போம். நான் கேட்கிற கேள்வி, அவர் போய் கூட்டணி பேசினாரா இல்ல அவருக்கு தனிப்பட்ட விஷயம் பேசினாரா, வேற ஏதாவது அடுத்து விஜயை வச்சு ஏதாவது படம் தயார் பண்றதை பத்தி பேசினாரா? இது உங்களுக்கும் தெரியாது, எனக்கும் தெரியாது, சேஷாத்திரிக்கும் தெரியாது. கொஞ்சம் நாம பேசுறதுல உண்மை தன்மை இருக்கணும் கொஞ்சமாவது.
விஜய வச்சு படமா, அடுத்த படமா? பிரவீன் சக்கரவர்த்தி தயாரிப்பில் இதயதுல்லா இயக்கத்தில் விஜயின் அடுத்த திரைப்படமா?
ஆமா, எடுக்கலாம் இல்லையா? நான்
சொல்லுங்க சொல்லுங்க.
நான் கேட்கிற கேள்வி உங்களுக்கு தெரியுமான்னு கேட்டேன்.
ஓகே
பிரவீன் சக்கரவர்த்தி கார்கே அவர்களோ சேஷாதிரி அவர்களோடையோ பேசி நான் போய் விஜய பார்த்திருக்கேன், காங்கிரஸ் கூட்டணி சம்பந்தமா என்னைய வந்து தலைவர் ராஜீவ் ராஜீவ் காந்தி ராகுல் காந்தியோ அல்லது மல்லிகார்ஜுன கார்கே அவர்களோ என்னை பேச சொன்னாங்கிறது உங்கள்கிட்ட சொன்னாரா, சேஷாதிரிட்ட சொன்னாரா, இல்ல சில ஊடகங்கள் இதை பத்தி பேசிக்கிட்டு இந்த குழப்பத்தை ஏற்படுத்துறாங்கல்ல அவர்கிட்ட சொன்னாரா? ஒரு உண்மையை புரிஞ்சு கொள்ளுங்க. இன்றைய முதல்வர் மாண்புமிகு ஸ்டாலின் அவர்களோடு திரு ராகுல் காந்தி அவர்களுக்கு ஒரு சகோதரத்துவ உறவு இருக்கு. ஒரு நட்புனா ஒரு சாதாரண நட்பே கிடையாது. எப்படின்னா கோப்பெருஞ்சோழனுக்கும் பிசிராந்தியருக்கும் இருந்த நட்பை விட ஒரு அற்புதமான ஒரு நட்பு இருக்கு. அதனால நான் சொல்லக்கூடியது முழுமையா கேளுங்க. உங்கள் வாயிலாக நான் மக்களுக்கு சொல்றேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் கிழக்கே உதிக்கக்கூடிய சூரியன் மேற்கே உதித்தாலும் காங்கிரஸ் கட்சி திமுக கூட்டணியில தான் இருக்கும். அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. இந்தியா கூட்டணி வலிமையா இருக்குது. இதுல விசிகா போகும்னு சொல்லி காங்கிரஸ் போகும்னு சொல்லி கவலையே பட வேணாம்.
சார், அதுல ஓகே தமிழக சார் தமிழக காங்கிரசின் நிலைப்பாடு அதுவா இருக்கலாம்.
இந்த கூட்டணி கடந்த நாலரை வருஷம் சொல்லுங்க.
கேரள காங்கிரஸோ புதுவை காங்கிரஸோ வேறொரு நிலைப்பாடோட ராகுலை நிர்பந்திக்குதுன்னு ஏன் கருதக்கூடாது? அங்க அந்த மாநிலங்கள் ஆட்சி அமைக்க விஜயுடைய ஆதரவு தேவை, நம்ம ஏன் போகக்கூடாது அப்படின்னு ஏன் அவங்க நெருக்கடி கொடுக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறீங்க?
நான் கேட்கிறேன்,
அந்த ரெண்டு மாநிலங்களை பத்தி தானே சேஷாதிரி சொன்னாரு.
நம்ம இங்க பே பேசக்கூடிய சப்ஜெக்ட் தமிழ்நாட்டை பத்தி, அதிமுகவை பத்தி, அமித்ஷாவை பத்தி, காங்கிரஸ் தமிழ்நாட்டில் உள்ள நிலைமையை பத்தி தான் இவ்வளவு நேரம் பேசியிருக்கோம். பிரவீன் சக்கரவர்த்தி வேணும்னு சொன்னா கேரளாவில் உள்ள காங்கிரஸ் தலைமையோடையும் அங்கே இருக்க விஜய் ரசிகரோடையும் சேர்ந்து பேசியிருந்தா நீங்க சொல்றது நியாயம்.
ம்
நான் கேட்கிற கேள்வி, காங்கிரசுக்கு அந்த கவலை, கேரளாவில் எப்படி பண்ணணும், கர்நாடகாவில் என்ன பண்ணணும், தெலுங்காவில் என்னென்ன பண்ணணும்னு சொல்லி தேவைப்பட்டா சேஷாதிரி வேணா காங்கிரஸ் தலைமைக்கு, ஏன் எங்க ராகுல் காந்தியோட அவர் பேசட்டும், தப்பே கிடையாது. ஆலோசனை வேணா கொடுக்கலாம், தப்பு கிடையாது. ஆனா இந்த குழப்பம் விளைவிப்பது, அதாவது சொல்லுவாங்க இந்த மீன் பிடிக்கிற வேலையும் குழப்பி மீன் பிடிக்கிற வேலை, இந்த வேலை காங்கிரஸ் தமிழ்நாடு காங்கிரஸ்ல வேணாம். எங்க தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியுடைய தலைவர் செல்வ பெருந்தகை ரொம்ப தெளிவா ஒரு இரண்டு மூன்று நாட்களாக சொல்லிட்டு வர்றாரு, தொடர்ந்து சொல்லிட்டு வர்றாரு. இதே தொலைக்காட்சியில நாமும் சொல்லிட்டு வர்றோம். இன்றைக்கு இந்தியா முழுக்கும் ஒரு வலிமையாக இந்தியா கூட்டணி இருப்பதற்கு ஒரு காரணம் யாருன்னு சொன்னா நம்முடைய முதல்வர் ஸ்டாலின் அவர்கள்.
கேட்போம்.
இன்னைக்கு தமிழ்நாட்டில் அவர் கொள்கையா இருக்கட்டும், அவர் செய்த சேவையா இருக்கட்டும், மக்கள் பணியாக இருக்கட்டும், இதுல புகுந்து எதுவுமே திரு அமித்ஷா அவர்களாலோ அதிமுகவாலோ ஒன்றும் செய்ய முடியாது. ஆனா ஒரு உண்மை விஷயம் என்னன்னு சொன்னா, நீங்க ரெண்டு விஷயம் சொல்லியிருக்கீங்க. என்ன சொல்லியிருக்கீங்க தலைப்புல சொல்லுங்க?
ஒண்ணு, காங்கிரஸ் இரட்டை வேடம் போடுதா அப்படின்றது.
அமித்ஷா வருகை,
இன்னொன்னு நம்ம பேச போறது அதிமுக கூட்டணி என்ன ஆகும்?
அப்ப இந்த இரட்டை வேடம் என்பது காங்கிரசுக்கும் அல்ல, திமுகவுக்கும் அல்ல. இரட்டை வேடம் எங்கே நடக்குங்கிறது இப்ப சொல்றேன். இவ்வளவு நேரம் நீண்ட நேரம் காங்கிரஸை பத்தி சொன்னாரு.
ம்
இப்ப நான் கொஞ்ச நேரம் சொன்னாலே உங்களுக்கு புரிஞ்சுக்கிறோம். அதிமுகவுக்கு தான் இன்னைக்கு இரட்டை வேடம் சொல்லி மக்கள் பேசுறாங்க. எப்படின்னா, அமித்ஷாவோட பேசிக்கிட்டு எப்படி பாராளுமன்ற தேர்தலுக்கு முன்னால பாஜகவோட ஒரு நல்ல கூட்டணியை வச்சுக்கிட்டு திடீர்னு ஒரு காரணத்தை சொல்லி எம்ஜிஆர் திட்டுறாரு, ஜெயலலிதாவை அண்ணாமலை திட்டுறாரு, அதனால நாங்க போறோம்னு சொன்னாங்க பாருங்க.
ம்
அதே சம்பவம் இங்க நடக்கும். ரெட்டை வேலை எங்க நடக்கும்னா நல்லா தெரியும், அதிமுகவுக்கு பாஜகவோட சேர்ந்தா கவுந்துருவோம், வேற வழியே இல்லை.
எங்க போவாங்க சார்? அதிமுக அப்ப எங்க போவாங்க?
ரொம்ப தயாரா இருக்காங்க தவெக விஜயோட போறதுக்கு அதிமுக தயாரா இருக்கு.
ஓ
அதுவும் எப்படி சொல்லிட்டு போவாங்கன்னா, நீங்க தனியா நில்லுங்க, அப்பதான் உங்களோட திரு ஓபிஎஸ் திரு தினகரன் எல்லாம் உங்களோட இருப்பாங்க, நான் வந்ததுனால அவங்க எல்லாம் இப்ப போய்கிட்டு இருக்காங்க, திரு செங்கோட்டையன் எல்லாம் போய்கிட்டு இருக்காங்க, அதனால நீங்க என்ன செய்யணும்னா இந்த தேர்தல் வரை நீங்க தனியா இருங்க, என்டிஎன் இருங்க, நாங்க அதிமுகவும் தவெகவும் ஆட்சியை பிடிக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை வந்தா எப்படி, அதாவது இந்த கொக்கு தலையில வெண்ணெயை வச்சு இந்த கொக்கு இது பண்ண ஒரு கதை சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி நான் தாவேக்காவோட போய் கொஞ்சம் கூட உங்களோட சேர்ந்தா ஒரு இடமும் கிடைக்காது, பாஜகவோட சேர்ந்தா அங்க போய் கொஞ்சம் இடத்த எடுத்து வர்றேன், அப்பதான் மைனாரிட்டி ஓட்டு கிடைச்சாலும் கிடைக்கும், அது கிடைக்காது அது வேற விஷயம், கிடைச்சாலும் கிடைக்குங்கிற ஒரு எண்ணத்துல முதல்ல அதிமுக திரு எடப்பாடி பழனிசாமி எந்த நேரத்திலும் விஜயோட சேர, அதனாலதான் திரு விஜய் அவர்களோ தாவேக்காவோ அதிமுகவோ அதிகம் விமர்சிக்கிறது இல்லை.
ம் ம் ஓ,
அவர் என்னமோ கன்னியாகுமரி சொன்னாரு, இது களங்கப்படுத்துவது, கிறிஸ்தவ சகோதரர்களை போய் களங்கப்படுத்த வேணாம்.
அவர் காங்கிரஸ் கூட தான் விமர்சிக்கிறது இல்ல விஜய் சார், அவர் காங்கிரஸ் கூட தான் விமர்சிக்கிறது இல்ல.
நான் சொல்வது, நான் திரு சேஷாத்ரி அவர் நான் என்ன கேட்கிறேன், காங்கிரஸ் இங்க வந்து ஆட்சியில இல்ல, ஆட்சி உள்ள கட்சிக்கு பின்னால இருக்கிற ஒரு கட்சி.
சரி, கேட்போம் கேட்போம் சார், கேட்போம், விரிவா பேசுவோம்.
அதே மாதிரி கம்யூனிஸ்ட், கம்யூனிஸ்ட கூட அவர் விமர்சிக்கிறது இல்ல. ஒரே ஒரு தகவல் சொல்லிடுறேன், சகோதர கிறிஸ்தவர்களையும் தலித்துகளையும் இவ்வளவு கேவலமா அசிங்கமா இவங்க எல்லாம் கட்சி மாறுவாங்க பேச வேண்டிய அவசியம் தயவு செய்து சேஷாத்ரி நிறுத்தி கொண்டால் நல்லது.
சரி, கேட்போம் கேட்போம் சார், கேட்போம்
ஏன்னா பொதுவா வந்து இந்த உயர் உயர் நிலையில இருக்கவங்க தாழ்வா நிலையில இருக்கக்கூடிய மற்ற சாதிகளை தான் கேவலமா பேசுவாங்க, அதுல முஸ்லீம்களை பேசுவாங்க.
சார். கட்சி ரீதியா பேசுறதையே அப்படி நீங்க சார், காங்கிரஸ் அப்படி கட்சி மாறும் அப்படின்றது அது அரசியல் விமர்சனம், அது யார் வேணா வைக்கலாம், காமன் மேன் வைக்கலாம் சார்.
நல்ல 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 வேலை அவரு சார், அவர் அவர் விழாவாரியா அவர் விழாவாரியா சொன்னாரு, கன்னியாகுமரியில கிறிஸ்தவர்கள் போனா ஓட்டு மாத்தி போடுவாங்கன்னு.
ஓகே,
அப்ப மத்த மாநில மத்த மாவட்டங்கள்ல அப்ப மதம் ஜாதி பார்த்திருந்தா ஒரு கிறிஸ்தவ வேட்பாளர் அதிமுகவிலையோ அல்லது பிஜேபியில இருந்தாலும் தோற்கடிக்கக்கூடியவர்கள் கிறிஸ்தவர்கள், சகோதர கிறிஸ்தவர்கள் மட்டுமல்ல முஸ்லீம்களான இதான் நிலை.
சரி, கேட்போம் கேட்போம். சரி சார், கேட்போம் சார், கேட்போம். நேரம் நேரம் ஆயிடுச்சு, மற்ற விருந்தினர்கள் பார்வை வாங்கணும்.
அதனாலதான் நாற்பதுக்கு நாற்பது இடங்களை ஜெயிச்சோம்.
ஓகே
ஒரே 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 ஒரு விஷயம் ஒரே ஒரு விஷயம் தான், தயவு தயவு செய்து, அதாவது பாராளுமன்ற தேர்தலின் போது நானும் சேஷாத்ரியும் பேசணும், சட்டமன்ற தேர்தல் நானும் பேசணும், பார்லிமெண்ட் தேர்தலில் எழுபது இடங்களுக்கு மேல பிஜேபி அணி வருதுன்னு சொன்னாரு, வரல, இருபது பர்சன்ட் கூட வரல.
சரி, ஓகே ஓகே,
சட்டமன்ற தேர்தலில் அதிமுகவும் பிஜேபி தான் வெற்றி பெறும்னு ஆர்வம் சொன்னாரு, அந்த ஆர்வமும் நடக்கல.
சரி, இதையும் பார்ப்போம்.
அதனால இப்ப அவர் சொன்ன எந்த ஆர்வமுமே பலிக்காது.
ஓகே, பார்ப்போம் பார்ப்போம். இதே இதில் குறுக்கிட்டீங்க, சிறிய குறுக்கீடு மட்டும்.
ஒண்ணும் இல்ல, ஒரு சின்ன குறுக்கீடு தான். இன்னைக்கு சகோதரர் முனவர் பாசா ஒன்று சொன்னாரு, காங்கிரஸ் வந்து இருபத்தஞ்சுல பதினெட்டு இடம் பெற்று சொல்லி. அவர் முதுக அவர் பார்க்கல. தமாக எத்தனை இடம் வாங்கி பார்லிமெண்ட்ல எத்தனை ஜெயிச்சாங்க, தமாகவுக்கு எத்தனை இடம் சட்டமன்றம் கொடுத்தாங்க, அவங்கள ஒரு பொருட்டாவே வைக்கல.
எங்க கட்சி நூறாண்டு கட்சி கிடையாதுங்க.
அவங்க கொடுக்கிற ஒரு சீட்டு கூட அவருக்கு பார்லிமெண்ட்லயும் ஜெயிக்கல, சட்டமன்றத்திலையும் ஜெயிக்கல. அப்படி ஒரு கட்சிங்கிற போர்வையில ஏதோ ஓடிக்கிட்டு இருக்கு. இந்த கட்சிக்கு வந்து முனவர் பாஷா பேசும்போது எப்பவுமே அதாவது ஒரு விரலை நீட்டும் போது நான்கு விரல்களும் நம்மை நீட்டி இருக்குங்கிறது போது அவர் புரிஞ்சுக்கிறணும். அப்படி புரியாம இந்த வார்த்தையை காங்கிரஸை கலக்கப்படுவதில்லை. இன்னொன்னு சகோதரர் சுபேர் சொன்னாரு, என்னமோ ஆறு இடம் தான் வாங்குச்சுன்னு சொல்லி. அதாவது பிஜேபி ரெண்டு இடம் வாங்கின பிஜேபி இன்னைக்கு ஆட்சிக்கு வந்திருக்கு. அங்கே தேஜஸ்வி யாதவ் எத்தனை பர்சன்ட் வாங்கினாரோ அதே அளவுல தான் நம்ம காங்கிரஸ் வந்திருக்கு ஸ்ட்ரைக் ரேட்ல.
சுருக்கமா.
ஒன்றும் பெரிய விஷயம்லாம் இல்லை. இவங்க காங்கிரஸை வந்து இழிவுபடுத்தணும்னு நினைச்சா அங்கெல்லாம் பிஜேபி தான் தானா வரும்.
ஓகே,
சார், அதாவது இதயத்துல்லா, ஒரே ஒரு நிமிஷம். இதயத்துல்லா வந்து தமாகாவை பத்தி கேட்டாரு. நூறாண்டு காலம் வரலாறு படைத்த காங்கிரஸ் கட்சி இன்னைக்கு கழுதை தேஞ்சு கட்டெரும்பாயிருக்கு. நாங்க வந்து பன்னெண்டு ஆண்டுகள் தான் எங்க கட்சி தலைவர் வாசன் தலைமையில உருவாக்கி நாங்க அமைத்த கூட்டணி வெற்றி பெறாமல் இருக்கலாம். ஆனா நீங்க இந்தியா ஃபுல்லா எல்லா மாநிலங்களையும் இழந்துட்டு வரீங்க. பாஜக வளர்க்கறதே நீங்க தான் இன்னைக்கு இந்தியாவில். அதனால நீங்க எங்களை பத்தி பேச வேணாம். நாங்க வந்து கண்டிப்பாக இது வளரக்கூடிய கட்சியை தவிர
இந்த நீங்க கட்டெரும்பு கூட கிடையாது, நீங்க கட்டெரும்பு கூட கிடையாது, ஜீரோ.
சார் நாங்க கட்டெரும்பா இல்லையா, கட்டெரும்பு காதுக்குள்ள நுழைஞ்சா உங்க நிலைமை என்னன்னு தெரியும்.
இந்த ஜீரோல இருந்துகிட்டு ஹீரோ மாதிரி பேச வேணாம்.
நீங்க பேசாதீங்க. நீ சார், நீங்க வந்து இந்தியாவே ஆண்ட கட்சி இன்னைக்கு எந்த எந்த அளவுக்கு விஜய் கிட்ட போலாமா டிஎம்கே தருமான்னு காத்துக்கிட்டு கிடக்குறீங்க.
அது இந்த நீரோ மண்ணை செய்வான் பாருங்க, அந்த வேலையை நீங்க பண்ணாதீங்க. நீங்க ஜீரோ ஹீரோ மாதிரி பேசாதீங்க. நீங்க நீரோ மன்ன நிலைமையில தான் இருக்கீங்க.
எங்களுக்கு அந்த நிலைமை இல்லை
உங்க கையில வெறும் பீரோ தான் இருக்கு, வேற எதுவும் கிடையாது பேசுறதுக்கு.
சார். நீங்க அது கூட இல்லை சார். இந்தியாவை ஆண்ட கட்சி இன்னைக்கு விஜய் பின்னாடி போகக்கூடிய அளவுக்கு பிரவீன் சக்கரவர்த்தி அனுப்புறீங்க விஜய் கிட்ட போறதுக்கு.
அதாவது நாங்க இருபத்தி அஞ்சுல நாங்க இருபத்தி அஞ்சுல பதினெட்டு இடம் எடுத்திருக்கோம். நாங்க இருபத்தி அஞ்சுல பதினெட்டு இடம் எடுத்திருக்கோம்.
சார் பதினெட்டு யார் தயவுல?
எங்க ஸ்ட்ரைக் ரேட்டு கூட.
திமுக தயவுல.
நீங்க ஒரு எம்பி கூட வாங்கல.
தனியா நில்லுங்க, டெபாசிட் வாங்குறீங்களான்னு பார்ப்போம்.
நீங்க தமிழ்நாட்டுல உங்க
தனியா நின்னு டெபாசிட் வாங்க சார். நீங்களும் நிக்கலாம்,
தனியா நிப்பீங்களான்னு
கட்சி
தமாகவும் நிக்கிறோம்.
கேட்கிறாரு.
வாங்க, நீங்களும் நிக்கலாம், தமாகவும் நிக்கலாம்.
உங்க கட்சி கும்முடி பூண்டி தாண்டி இல்ல, உங்க கட்சி கும்முடி பூண்டி தாண்டி இல்ல.
தனித்து போட்டிடுவோம். உங்களை விட அதிகம் ஓட்டு வாங்கி காட்டுறோமா இல்லையான்னு பாருங்க.
நீங்க இருக்கிற தமிழ்நாடு தான் சார்.
சார் சார்
காங்கிரஸ்க்கு தமிழ்நாட்டில் என்ன நிலைமைன்னு எங்களுக்கு தெரியும்.
நீங்க இருக்கிற தமிழ்நாடு தான், நாங்க அகில இந்தியா. நீங்க ஒண்ணும் இல்லைங்கிறத முதல்ல புரிஞ்சுக்கங்க.
இந்த அகில இந்தியா, அகில இந்தியா தான் ஜீரோ ஆகிட்டீங்களே. எல்லா மாநிலத்தையும் இழந்துட்டு
இந்த மாதிரி பேசுறது அர்த்தம் இல்லை.
சரி, ஓகே. ஸ்டேட் பெர்மிட்டா, சென்ட்ரல் பெர்மிட்டா, நேஷனல்
பீகார்ல கூட இழந்து கிடக்குறீங்க.
நாங்க இழக்கல, நாங்க ஹிமாச்சல்ல இருக்கோம்,
பெர்மிட்டான்னு பேசுவோம் பேசுவோம்.
எங்க இருக்கோம்?
கர்நாடகாவுல இருக்கோம், ஜார்க்கண்ட்ல கூட்டணி ஆட்சியில இருக்கோம்.
இமாச்சல்ல எப்போ போவோம்னு தெரியாது. இப்போ
தெலுங்கானா.
இதில் அதை போகுது வர்றது அப்புறம் நான் கேட்கறது,
நீங்க சத்தீஸ்கர்ல எப்போ போகணும்னு தெரியாது.
சரி, ஓகே.
நீங்க குண்டு சட்டியில குதிரை ஓட்டாளு, அதாவது உலக்குக்குள்ள கிழக்கு மேற்கு பார்க்கிற ஆளு.
சிபு சோரன் உங்களை விட்டு எப்போ வெளியே போலான்னு காத்துக்கிட்டு இருக்காரு சார். நீங்க வழக்குக்குள்ள கிழக்கு மேற்கு பாக்குறோம்.
உங்களுக்கு எங்களுக்கு உள்ள வித்தியாசமே வேற.
ஆனா நீங்க இந்தியாவே ஆண்டவங்க இன்னைக்கு திமுக கிட்டே விஜய் கிட்டே போய் மடிப்பிச்சை கேக்குறீங்களே.
நாங்க ஆண்டோம்,
சொந்த காலில் நிக்க தயாரா?
நாங்க ஆண்டோம்,
நான் கேக்குறேன்,
சரி, கேட்போம் கேட்போம்.
ஆளுவோம். நாங்களாவது மடிப்பிச்சை
காங்கிரஸ் சொந்த காலில் நிக்க தயாரா?
சரி sir,
கேட்கிறோம், நாங்க மடிப்பிச்சை கேட்கலாம்.
தலைவர் மூப்பனார் இருந்த போது நின்னுது
okay okay okay, fine fine fine.
நீங்க அடிமையா இருக்கீங்க.
பேசுவோம் பேசுவோம் பேசுவோம்.
மூப்பனார் வந்து பிஜேபிக்கு ஒரு
சார்.
ஓகே
காங்கிரஸ்
சீட்டு
ஓகே.
இந்தியாவில இல்ல,
திமுக திமுக
தரமாட்டேன்ட்டாரு.
தமிழ்நாட்டிலே இல்ல சார்.
வாஜ்பாய் எப்படியே கேட்டாரு,
கூட்டணி காங்கிரஸ் விட்டுருங்க.
தமிழ்நாட்டிலே இல்ல காங்கிரஸ்.
கொடுக்கல. நீங்க அந்த பிஜேபியோட இருக்கீங்க.
அதிமுக விவகாரங்களை பத்தி பேசலாம்.
காங்கிரஸ்
திரும்ப சேஷாத்ரிட்ட
காங்கிரஸ் நீங்க
தமிழ்நாட்டிலே இல்ல சார்.
ப்ளீஸ் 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 திரு ஸ்ரீராம் சேஷாத்ரிட்ட.
ஆட்சியில இருந்துட்டு மந்திரியா இருந்துட்டு இன்னைக்கு அந்த காங்கிரஸ துரோகம் பண்ணிட்டு வெளியே வந்திருக்கீங்க.
திரு இதயத்துல உங்களுக்கு பிடிச்ச டாபிக்
ஒரு காங்கிரஸ் துரோகம்
காங்கிரஸே இல்ல சார்
அதிமுக பத்தி பேச போறோம்.
வந்து
Cool
தமிழ்நாட்டுல.
பண்ணவர்கள்
down cool down
எங்க
பேச வேண்டிய அவசியம் இல்லை.
கூல் டவுன்.
இருக்குன்னு சொல்லுங்க.
இதே இதெல்லாம் சுருக்கமா இறுதி கருத்துக்கள் சுருக்கமா.
அதாவது திரு விஜயகாந்த் அவர்கள் ஒரு இடம்தான் பெற்றார்னு ஒரு பக்கம் சொல்லிட்டு, சகோதரர் முனவர் பாஷா தேமுதிக வரப்போது எங்க எங்களுடைய கூட்டணி பலம்னு ஒருவர் இந்த பக்கம் சொல்றாரு. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, தேமுதிக தொண்டர்கள் எந்த மனநிலையில் இருக்காங்க?
என்ன அதுல என்ன தப்பு
எம்பி சீட்டு தர்றோம்னு ஏமாத்தின மனநிலையில் இருக்காங்க.
இல்ல, இப்ப திரும்ப தர்றேன்ட்டாங்கல்ல.
சார்? திரும்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தரேன்னு சொல்லிட்டாங்க சார்.
தேமுதிக தொண்டர்கள் தான் ஓட்டு போட போறாங்க. நான் சொல்றது பாருங்க, நான் சொல்ல போறது வந்து நான் நடந்த விஷயம் சொல்றேன்.
சரி சரி
கொடுக்க போற நாளைக்கு கிடைக்குமாங்கிறது கூட சந்தேகம் தான். அதை யோசிச்சு பாருங்க.
சார் நீங்க சந்தேகப்பட்டா உங்களுக்கு அந்த அம்மா நம்புறாங்க பிரேமலதா.
இன்னைக்கு ஏற்கனவே சொன்ன கொஞ்சம் நான் பேசி முடிச்சுக்கிறேன்.
ஓகே சார், சுருக்கமா
நீங்க பேசும்போது குறுக்க பேசல,
ஆ சொல்லுங்க.
சுருக்கமா முடிச்சிருங்க.
அப்புறமா நீங்க பேசுங்க. நான் போன பிறகு நான் சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னு சொன்னா, உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய முரண்பாடு.
போன பிறகு நான் ஏன் பேசணும் வேஸ்டா?
ரெண்டாவது, ஏற்கனவே இருந்த பாமக இன்னைக்கு இல்ல, ரெண்டு கட்சியா அது உடைஞ்சிருக்கு.
எது இது முரண்
எந்த கட்சி என்டிஏல சேருங்கிறது பக்கம் ஒரு பக்கம் இருக்கட்டும், இன்னொரு புறம் சேஷாதிரி அவர்கள் சொல்ற மாதிரி நாளைக்கு ஓபிஎஸ் தனியா கட்சி ஆரம்பிச்சா அந்த கட்சியை எடப்பாடி ஏத்துக்குவாராம், தினகரனை ஏத்துக்குவாராம். அப்படி ஒரு சூழல் வந்தா எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு உடனடியா பிஜேபியை விட்டு போறதுக்கு ஈஸியான ஒரு வழி தேடும்.
ஓ
இதுதான் விஷயம், நடக்க போற விஷயம் இதுதான்.
சார்? இது எல்லாரையும் ஒரு ஒன்றுபடுத்துறது அமித்ஷா வேலை சார்.
அதனால நல்லா புரிஞ்சுக்கங்க, இது முரண்பாடு முரண்பாடுகளுடைய மொத்த உருவமா இப்ப இருந்துகிட்டு ஏற்கனவே இந்த கட்சிகள் பூரா பலகீனமான ஒரு சூழல்.
ம்
இப்ப கமலஹாசனை பத்தி பேசுறாரு. இப்ப கமலஹாசன் எம்பியா இருக்காரு. அவருக்கு கிடைச்ச ஓட்டும் ஏற்கனவே இருந்த இந்தியா கூட்டணிக்கு கூடுதலா கிடைக்குது.
ஓ
எஸ்,
இப்படிப்பட்ட ஒரு சூழல் தான் இன்னைக்கு இந்தியா கூட்டணி வலிமை பெற்றிருக்கு. எதிராக இருக்கக்கூடிய என்டிஏ கூட்டணி ரெண்டா பிளவு பிளவுபட்டிருக்கு. விஜயுடைய வாக்குகள் வந்து அதிமுக வாக்குகள் தான் எடுக்க போறாரு. இப்படி இருக்கும் பொழுது என்ன நடக்கும் சொன்னா,
எல்லாம் திமுக வாக்கு தான் போகுது அவருக்கு. விஜய்க்கு
ஓகே.
திமுக தலைமையிலான இந்திய கூட்டணி மிக அதிகமான அளவில் இருநூறுக்கு மேற்பட்ட
திமுக வாக்கு தான் சார் விஜய் எடுக்கிறாரு.
ஓ
இடங்கள்ல வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு.
பகல் கனவு காணாதீங்க
காரணம் என்னன்னா வாக்குகள் பிரியுது.
சுருக்கமா சுருக்கமா சார், சுருக்கமா ப்ளீஸ்.
அந்த பகல் கனவை தான் தமாக தொடர்ந்து தோல்வியில பார்க்கிறோம்,
இறுதி கருத்து.
சார். நீங்க இந்தியாவை ஆண்ட கட்சி தோல்வியை
பாஜக தோல்வியில பார்க்கிறோம், அதிமுக
சரி சரி ஓகே,
சந்திச்சிருக்கு சார்.
தொடர்ந்து
இறுதி கருத்து எடுத்துக்கிறேன்.
பத்து வருஷம் பதினோரு
பத்து தோல்வியில பார்க்கிறோம்.
ஓகே
வருஷம் ஆகுது ஆட்சி இழந்து, திருப்பி வர முடியல உங்களால.
எது பகல் கனவு என்பது காலம் பதில் சொல்லும்.
ராகுல் காந்தி தலைமையில
ஓகே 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 நன்றி இதயத்துல்லா. திரு திரு ஓகே நன்றி நன்றி.
பாருங்க, நீங்க ஜீரோ சார்.
சார்,
நான்
சரி, ஜீரோவா ஹீரோவா
ராகுல் காந்தி
ஏற்கனவே சொல்லிட்டேன்,
பார்க்கலாம்.
தலைமையில வர
நீங்க
ஓகே
முடியல உங்களால.
ஜீரோ.
ஓகே திரு ஸ்ரீ
ஹீரோ மாதிரி பேசாதீங்க.
பேசுறீங்க. பதினோரு வருஷம் ஆகுது.
ஓகே திரு ஸ்ரீராம் சேஷாத்ரி இறுதி கருத்து
ஹீரோ
இந்திரா
ப்ளீஸ்.
ஹீரோ பண்ண மாதிரி
காந்தி எழுபத்தி ஏழு
ஸ்ரீராம்
ஆகிருக்கீங்க நீங்க.
ஆட்சியை விட்டாங்க, எண்பதுல
சேஷாத்ரி மட்டும்.
நாங்க இருபத்தஞ்சு இடத்துல பதினெட்டு எம்எல்ஏ ஜெயிச்சது நாங்க.
பிடிச்சாங்க. பதினோரு வருஷமா உங்களால ஆட்சிக்கு வர முடியல. பாஜகவை நீங்க தான் வளர்க்குறீங்க இந்தியாவுல.
ஆமா, நீங்க தமாகான்னு ஒரு கட்சி, தமாகான்னு
சரி ஓகே திரு திரு
அதுல இருந்து தான் சார் நீங்க
ஒரு கட்சி இருக்கிறது
இதயத்துல்லா
வந்தீங்க, அதுலதான் இருந்தீங்க நீங்களும்.
அமித்ஷாவுக்கு வேணா தெரியலாம், தமிழ்நாட்டு மக்களுக்கு தெரியாது.
நீங்களும் தமாகால தான் இருந்தீங்க.
அது தொண்ணூத்தி ஆறு.
நாங்களும் இருந்தோம்.
தொண்ணூத்தாறு தமாக பேர்
நீங்க மட்டும் என்ன காங்கிரஸ்
ஓகே ஓகே நன்றி நன்றி
என்ன?
இல்லையா சார்?
இதயத்துல்லா நன்றி. திரு ஸ்ரீராம் சேஷாத்ரி இறுதி கருத்து
நீங்க காங்கிரஸ் நீங்க இருந்தீங்க சார்.
நீங்க தமாகால தான் சார் இருந்தீங்க.
சார்.
காங்கிரஸ் கேவலமா பேசுறது நீங்க.
ஃப்ரெண்ட்லி ஃபைட் அப்புறம் போட்டுக்கங்க.
காங்கிரஸ் கேவலப்பட்டுருச்சு ராகுல் காந்தியால.
நான் தமாகாவை கேவலமா பேசல, நீங்க பேச
ராகுல் காந்தி தலைமையால
சரி சரி, ரெண்டு
வைக்கிறீங்க.
கேவலப்பட்டிருக்கு இன்னைக்கு.
நீங்க தமாகாவை கேவலமா பேச வைக்கிறீங்க.
பழைய நண்பர்கள் சந்தித்துக் கொண்டால் பேசுதல் அப்புறம் பேசுங்க.
உங்க தலைவர் உங்க மேல இது பண்ணுவாரு.
நான் திரு ஸ்ரீராம் Seshadri sir. Thank you Hidayatullah,
ராகுல் காந்தி தலைமையால
அதனால நீங்க காங்கிரஸ்
thank you thank you.
கேவலப்பட்டிருக்குது இன்னைக்கு இந்தியாவுல.
இருந்தீங்க.